தொடக்கமாக ஓதப்பட்ட சூரத்துல் குஜராத் குரான் ஷரீஃப் ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது ஒவ்வொரு சூறாவுக்கு தனித்தனி சிறப்புகள் இருக்கிறது இந்த சூறை குஜராத் இருக்கிறதே சமூகத்தினுடைய ஒழுக்கங்களை பற்றி அல்லாஹு அழுத்தமாக சொல்லித் தருகிறார் முதலாவது அல்லாஹோடும் அல்லாஹோடைய ரசூலோடும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதற்குண்டான அடவுகளை எல்லாம் சொல்கிறார் இரண்டாவது ஆதாபுன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதற்குண்டான அதபுகள் என்ன என்பதை விபரிக்கிறான் மூன்றாவது ஆதாபுன் மற்ற எல்லா ஜனங்களோடும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக உள்ள அதபுகளை அல்லாஹ் சொல்லி தருகிறான் ஆரம்பத்தில் அல்லாஹுத்தாலா அல்லா அரசு தொடர்பான சல்லாஹல்ல விஷயத்துல எப்படி எல்லாம் அதபு வேணுங்கிறத ரொம்ப விரிவா அல்லாஹு தாலா தருகிறான் கடைசியாக எல்லா மனிதர்களோடும் நம்முடைய அந்த அதவுகள் எப்படி இருக்க வேண்டும் அதுல வந்து மூமின்கள் என்று மாத்திரம் அல்ல சொல்லல துணியால யாரா இருந்தாலும் சரி மற்ற மனிதர்களோடு உள்ள ஒரு அதை அதில் அல்லாஹ் குத்தாலா குறிப்பாக ஆறு விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் ஆறு விஷயங்கள் எல்லாம் சொல்றான் முதலாவது என்னன்னா யாரையும் பார்த்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது யாரையும் என்ன செய்யக்கூடாது அவங்கள பரிகாசம் கேலி கிண்டல் என்ற ஒரு நிலை ரெண்டாவது அவங்கள குத்தி காட்டுறது ஜார் அடிக்கிறது சார் அடிக்கிறது ஜார் அடிக்கிறது சார் அடிக்கிறது இப்படி குத்தி காட்டுறது இது என்ன செய்யறது நேரடியா பேசாம குத்தி காமிக்கிறது சார் அடிக்கிறது இப்படி மாறுள்ள ஒரு விஷயம் மூணாவது இழிவான பட்ட பெயர் சொல்லி அவங்கள கூப்பிடுறது எதை அவர் வருத்தப்படுவாரோ அப்படிப்பட்ட பட்ட பெயர்களை சொல்லி கூப்பிடுவது நாலாவது கெட்ட எண்ணங்கள் வைப்பது அவரின் மீது அவரின் மீது கெட்ட எண்ணங்கள் அவன் அப்படிதான் செய்வான் அப்படின்னு அவரை கெட்ட எண்ணங்கள் வைக்கிறது அஞ்சாவது ஒரு விஷயத்தை துருவி துருவி ஆராயிறது இது என்ன அப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும்னு சொல்லி துருவி துருவி ஆறாயிரம் ஆறாவது புறம் பேசுறது இந்த ஆறையும் மனிதர்களோடு எல்லா மனிதர்களோடும் உள்ள ஒரு அளவில் மற்ற மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக அல்லாஹுத்தாலா சொல்லி காட்டுகிறார் இதுல அல்லாஹுத்தாலா தொடங்கினது இருக்குதே கேலி புறம் பரிகாசம் இந்த கேலி எப்போ வருது ஒரு ஆளை பார்த்து எப்பவும் கேலி செய்யறோம் ஒரு ஆளை பார்த்து எப்போ பெரிதை நம்ம வந்து அவங்கள வந்து இது நினைக்கிறோம் சொன்னா தன்னை பெரிதாகவும் அவர்களை மட்டமாகவும் நினைக்கும் பொழுது கேலி தோங்குது கேலிங்கிற தோங்குதுன்னு சொன்னா நாம் பெரிய ஆள் தன்னை உயர்வாக அவனை ஒண்ணுமில்லாத ஆளாக கேவலமாக கருதுவதை கொண்டுதான் சொன்னார்கள் ஒரு மனிதனுடைய தீங்கினுடைய இந்த பாவம் போதும் அவன் மற்றவர்களை கேவலமாக நினைப்பதுன்னு சொன்ன யாரையும் கேவலமா நினைக்க கூடாது யாரையும் மட்டமா கேவலமா நினைக்க கூடாது அதாவது இப்ளீஸ் வந்து நான் சிறந்தவன் சொன்னா சுஜூர் செய்ய சொல்லும்போது மறுத்தான் ஏன் சுஜூர் செய்யலன்னா கேட்ட அஸ்தக் மறுத்து அம் குட்டம் ஆலயம் எதுக்குமா சுஜூர் செய்ய மாட்டேங்கிற பெருமையா அது ஒண்ணு பெருசா நினைச்சுக்கிட்டியா அப்படின்னு அல்லா கேட்டான் பெருசா நினைச்சுக்கிட்டேன்னு சொன்னா கூட விட்டுருவான் அல்ல ஆனா அவன் ஒரு வார்த்தையை சொன்னா ஆனா ஹைரு மின்னு நான் அவரை விட சிறந்த ஆளுன்னா நான் அவரை விட சிறந்தவர் அல்ல இருக்க வெளியே போச்சா வெளியே போல நான் அவரை விட கயிறுன்னு மட்டும் சொன்னாலும் கூட பிரச்சனை இல்ல நான் அவரை விட சிறந்தவன் என்று சொன்னான் அவன் அதுக்கு அவங்க லாஜிக் வச்சிருந்தான் அவன் அவனுடைய பார்வையில் அவருடைய மூலப்பொருள் என்ன என்னுடைய மூலப்பொருள் என்ன அவர் மன்னினால் நான் நெருப்பினார் எல்லாம் இருக்கட்டும் சொல்றது அல்லாதா அல்லாட்டையே போய் நான் அவரை விட சிறப்பானவன் அதனால எப்பொழுது மற்றவர்களை இழிவாக எண்ணுகிறார்களோ அல்ல அதை பாதுகாக்க வேண்டும் பெருமக்களை யாரை இழிவாக மற்றவர்களை கருதி தன்னை பெருமையாக நினைத்தால் அங்கேதான் ஒரு மனிதனுடைய கேலி பரிகாசம் ஆரம்பிக்குது அது மாதிரி இருக்கிறான் முசா அலை இஸ்லாமை ஏத்துக்கிறதுக்கு அவனுக்கு உண்டான ஒரு இது என்னன்னு சொன்னா மட்டமான இவரை விட நான் சிறந்தவன் சொன்னான் முசா இஸ்லாம் பார்த்து அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா ஹைருமின் ஆதரவு மகின் மட்டமான இவரை விட நான் சிறப்பானவன் என்று அவன் சொன்னான் அல்லாஹுத்தாலா அது மாதிரி உலகத்துல ஒரு ஆளுடைய தோற்றத்தை பார்த்து அவருடைய பொருளாதாரத்தை பார்த்து அவருடைய அவை அவங்களை அவங்க அவை அவங்களை பார்த்து எதை பார்த்து என்ன செய்யக்கூடாதுன்னா அவங்களை கேலி பரிகாசம் இழிவாக நடத்துதல் என்பது கூட தோட்டம் கொடுத்தது அல்லாலா நாமளாவ தோற்றத்தை வச்சுக்கிட்டான் சொப்பா கற்ப வகையில் இருக்கும் பொழுதே யாருக்கு என்ன நல்லா தோற்றத்தை கொடுத்தவன் பொருளாதார மேம்பாடு இறக்கம் அல்லா யாருக்கு நாடுகிறானோ அவங்களுக்கு கொடுத்தான் குறைச்சான் அவ்வளவுதான் உலகத்தில் காரியங்களை பங்கு வைத்து கொடுத்தவன் அல்லாஹ் அப்படியானால் மட்டமாக நினைக்கிறோம் என்று சொன்னால் அல்லா பங்கு வைப்புல குறை சொல்றேன் அவரை மட்டமாக நினைக்கல்ல அல்லாஹுடைய பங்கு வைப்பில் நாம் குறை காண்கிறோம் என்றுதான் அர்த்தம் அதனாலே இந்த கேலியினுடைய தொடக்கம்ங்கிறது அங்க ஒரு நிலையில இருக்குது சுலைமாலிஸ்லாம் ஆக உயர்ந்தவங்க பல காரணங்கள் சொல்லும் பொழுது அவங்க ஒரு எறும்பினுடைய பேச்ச கூட கண்ணியமா நினைச்சாங்க கௌரிகா அந்த எறும்பு பேசினதை பார்த்து ஆனந்தமா புன் ஒருவர் ஒரு புன் அதற்கு பிறகு அவங்க எப்படி நடந்தாங்க என்று பார்த்து எதனாலும் மற்றவர்களை நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா அவர்களை கேலி பாவமே பண்ணிட்டாருங்க தப்பே பண்ணிட்டான் தௌபா செய்திருக்கலாம் இல்லையா தௌபா செய்த பாவத்தை பத்தி நீ கேள்வி பேசிக்கிட்டு இருந்தா பாவம் யாருக்கு வரும் செய்து விட்ட ஒரு பாவத்தை கொண்டு ஒரு மனிதனை இவன் குறைபடுத்திக் கொண்டிருக்கிறான் அல்ல ஒரு சோதனை கொடுப்பான் என்ன சோதனைன்னா இவன் மௌத்த முன்னால் அந்த பாவத்தை செய்யறதுக்கான சூழ்நிலை தந்துருவான் அதை வருது லம் ஜமுத் அந்த பாவத்தை செய்யறதுக்கான சூழல் வராமையோட எல்லாம் உல்தாக்க மாட்டான் அப்படி ஒரு கெட்டா நிலையை உண்டாக்குவான் என்று வருகிறது எனவே பாவத்தின் காரணத்தினால் கூட ஒரு ஆள் திருடிட்டாரு இவங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க சொன்னாங்கல்லாம் அவனை கேவலமா கட்ட பண்ணி திருட்டாங்களாம் செல்லாத சொன்னாங்களா அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து மது அருந்திட்டாரு அவ இருக்கிறவங்க எல்லாம் தண்டனை அதுக்கு என்ன தண்டனை அது கொடுக்கணும் அது நீதி ஆனால் அல்லாஹும் அல்ல ஆங்கும் அல்லாஹும் அல்லாஹ் இவனை செய் இவனை சவித்து விடு அப்படின்னு இருக்கிறவங்க சொன்ன நேரத்துல சொல்லாத சொன்னாங்களா பைனகு எகிம்பா அப்படி சவிக்காதீங்க அவருக்கு அல்லாவுடைய மகப்பத்து அல்லாஹுடைய ரசூலுடைய மகப்பத்து இருக்குதுன்னு சொன்னாங்க ஏதோ தப்பு பண்ணிட்டார் அவ்வளவுதானே அவர் தவமா செய்திருக்கலாம் நீங்க போய் என்ன அவருக்கு லானை செய்கிறது என்ன தண்டனையோ உரிய முறையிலே கொடுக்கப்பட வேண்டியவர்கள் கொடுத்தால் பரவாயில்ல நீங்க அப்படி லானை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒரு பெண்மணி சினா செய்துட்டாங்க அது கல்லடிக்கப்பட்ட நேரத்தில் அந்த பெண்மணியினுடைய மேனியிலிருந்து ரத்தம் ஒன்று ஹாரிது பந்து வலிய திரளானுடைய மேனியில பட்டு அப்படின்னு சொன்னாங்க ஹாரிது பந்து வலிய திரளா திரானு அந்த அப்படின்னு சொல்லி தட்டி விட்டாங்க சொல்லா சொல்லு சொன்னாங்களா அந்த பெண்மணி இப்படி ஒரு தௌபாவை செய்திருக்கிறார் அந்த தௌபாவை ஊரில் உள்ளவர்களுக்கு பிரித்து கொடுத்தால் எல்லாரும் அப்படி ஒரு தௌபா அப்படி அல்லாஹூடத்திலே அந்த பெண்மணி தௌபா செய்திருக்கிறார்கள் என்று சமதாசன் சொன்னாங்க அதனால எதனாலும் எதனாலும் இன்னைக்குள்ள காலகட்டத்துல பரிகாசம் பண்றதும் அப்படி பரிகாசம் பண்றதை பார்த்து ரசிக்கிறதும் சாதாரணம் ஆயிடுச்சு அப்படிதானா இல்லையா பரிகாசம் பண்றதும் கேலி பண்றதும் அந்த பரிகாசம் பண்றதை பார்த்து ரசிக்கிறதும் ரொம்ப சாதாரண நம்ம ஒன்றாக ஆயிடுச்சு அருமையானவர்களே கேலி செய்வோம் செய்யப்படுவார் அதுதான் உண்மை கேலி சொன்னா செய்யப்படுவார்கள் கேலிங்கிறது உட்களுடைய செயல் அல்லா சொல்லணும் இதனுடைய சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு கொலை அதை கண்டுபிடிக்கணும் அல்லாட்ட பொறுப்பு கொடுத்தாங்க சொன்னா ஒரு மாட்டு அருங்க அறுத்தெடுத்த மேல அடிக்க நான் அந்த மாடு பேசும் யாருன்னு சொல்லிரும் அல்லாஹ் சொன்னான் மூசாஸ்லாம் அவங்களை கூப்பிட்டப்பா ஒரு மாட்டு பிடிச்சு அருங்கப்பா அத்தகுதுனா உஸ்வா என்ன மூசாவை கேள்வி ஒன்றியலாம் எங்களை பரிகாசம் பண்றீதா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் அல்ல சொன்னாங்க கேலி செய்யறதுக்கு நான் வந்து மடையின் இல்லைன்னு சொன்னாங்க பரிகாசம் என்பது மற்றவர்களை இழிவாக கருதி அவர்களை இப்படி நம்ம மற்ற கேலி செய்வது என்பது மடையர்களின் செயல் என்று பெருமக்கள் சொல்வார் அதாவது உலகத்துல நம்முடைய முன்னோர்களான நாதாக்கள் இமாம்கள் சாலையின்கள் ஏன் நபிமார்களும் பரிகாசம் செய்யப்பட்டார்கள் நபிமார்களும் கூட அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையில இருப்பாங்க மற்றவங்களுடைய பார்வையில சாமானியர்களாக இருப்பார்கள் சாதாரண தோற்றத்தில் இருக்கும் அவங்க பெரிய படாத ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க அந்த நிலையையும் பார்த்து பரிகாசம் செய்யப்பட்டார் அம்மாலின் இல்லா கானூபிகி எஸ் தகசூன் உலகத்தில் வந்த எல்லா ரசூர்மார்களும் பரிகசிக்கப்பட்டார் கேலி செய்யப்பட்டார் தமிழ்நாட்டுல நீண்ட காலத்துல நீண்ட காலமா ஆட்சி செய்த ஒரு அரசியல் கட்சி ரொம்ப ஊடுருவி பகாதிகா அப்படி வேணாலும் கேட்டுட்டு போயிடறோம் ரொம்ப நீண்ட காலமா ஆட்சி செய்த ஒரு அரசியல் கட்சி அதுக்கு பிறகு புதிதான ஒரு ஆட்சி வந்துச்சு அப்ப ரொம்ப காலமா ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர் சொன்னாரு இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு போட்ட மிச்சம் இலைதான் எச்சில் இலைதான் அதுதான் வந்து நீங்க இது பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஓ இந்த இலையை பார்க்கும்போது தெரியுது நீங்க எவ்வளவு சாப்பிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி புது ஆளு என்று சொன்னாராய் இந்த இலையை தெரியுது பார்க்கும்போது சாப்பிட்டு இருக்கிறீங்கன்னு இப்பதான் தெரியுதுன்னு அதனால கேலி நம்ம நினைப்போம் நாம கேலி செய்யப்பட்டு விடுவோம் என்பதுதான் நடைமுறை அருமையான பெருமக்களே அல்லாஹு தாலா புரான் சரீஃபிரே கேலி செய்பவர்களுக்கு பயிருள்ளி கொல்லி ஹுமசத்தில் லுமசா அந்த குண்டான விளக்கங்கள் இப்படி ஒரு விளக்கம் சொல்லுவாங்க மற்றவர்களை கீழ்த்தரமான இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை கொண்டு அவர்களை நாம கேலி செய்வதும் அதில உள்ளடங்கும் என்று சொல்வார் அதனால கேலி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாசகங்கள் அதை நினைச்சா போதும் யாரையும் கேலி செய்ய மாட்டோம் ஹைரம் என்கோம் அல்ல சொல்கிறார் கேலி செய்யாதீங்க உங்களை விட அவர் சிறந்தவராக இருக்கலாம் உங்களை விட சிறந்தவராக இருக்கலாம் என்றால் உங்களை விட சிறந்தவராக இருக்கவோ அல்லது இனி அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆகுவதற்கும் வாய்ப்பு இருக்குது இவனை எதனால கேள்வி பண்ணீங்க அல்லாஹுத்தாலா அவருக்கு உங்களை விட ஒரு சிறப்பான நிலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது யோசிச்சு பார்க்கணுங்கிறத அல்லாஹுத்தாலா சொல்லி காணிக்கிறேன் அதனால யாரையும் இழிவாக மட்டமாக கேவலமாக நினைத்து அவர்களை பரிகசிப்பது என்பது இருக்கிறதே அது பெரிய ஆபத்தான விஷயம் என்பதை குரான் ஷரீப் நமக்கு எச்சரித்து காண்பிக்கிறது அல்லா எல்லா தீய குணங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள்வானா எல்லா உயர்ந்த குணங்களையும் வந்தால் நம்ம இடத்தில் நசீப் ஆக்கி அருள்வானா ஆமீன் ஆமீன் யாரம்பல்லாதமே ஆஹ் அழ்வானா நீ ஹம்துல்ல ஆலமீன்